ஹாய் ஹலோ அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு இரவு 8:30 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு நம்ம பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி எப்பயும் போல தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 4-5 நாட்களாகவே தினசரி வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். அது முகநூலாக இருந்தாலும் சரி, நம்மளோட யூடியூப் பக்கத்துலேயும் சரி, டெய்லியும் மழை பெஞ்சிட்ருக்கு. டெய்லியும் ஒரு நல்ல மழை தமிழ்நாட்டில் பரவலாக பெஞ்சிட்ருக்கு. ஆனால் தென் மாவட்டத்துக்கு மட்டும் பெருசாக மழை கிடைக்கல. தென் மாவட்டமும் சரி, கொங்கு மண்டலங்களுக்கும் சரி பெருசாக மழை கிடைக்கல. அதை தவிர்த்து நம்மளுடைய டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், வட மாவட்டங்கள் என பல இடங்களில் நல்லா மழை பெஞ்சிட்ருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை பெஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெல்டா மாவட்டங்கள் தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, அதே போல் அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் மழை பெஞ்சிட்ருக்கு. கடலூர் மாவட்டத்தில் வழக்கம் போல் வேப்பூர் மற்றும் திட்டக்குடி சரௌண்டிங்கில் மழை பெஞ்சிட்ருக்கு. பல்வேறு இடங்களில் மழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. மாலை, அதாவது மதிய நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலூர், புதுவை உள்ளிட்ட இடங்களில், விழுப்புரம் மாவட்டங்களில் பரவலாக நல்ல மழை பெஞ்சது. இந்த நேரத்தில் இப்போ நீங்கள் செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும் எந்த அளவு தீவிரமான மழை மேகங்கள் நீடித்து வருகிறதுன்னு. சென்னை சரௌண்டிங்கில் இப்போ வரைக்கும் பெருசாக மழை மேகங்கள் உருவாகலை. அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயர் மேகங்கள் இல்லாத ஒரு ஒரு எம்டியாக இருக்குது, அதாவது வெற்றிடமாக இருக்குது, ஒரு உயர் மேகங்கள் இல்லாத நிலையில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக இரவு நேரங்களில் மழை மேகங்கள் உருவாகும் என்று நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த நேரத்தில் இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் நாளைக்கு எங்கெங்கே மழை இருக்கும் போகுது, அதாவது நம்ம கடந்த வீடியோ பதிவில் வந்து சொல்லிகிட்டு இருக்க அதே மாவட்டங்கள் தான் ரிப்பீட் ஆக போகுது. அதில் இன்னொரு முக்கியமான விஷயமா நம்ம தமிழகத்துக்கு இன்னும் பயன் தரக்கூடிய ஒரு காற்று மேலடுக்கு சுழற்சி உருவாக போகுது. இதை பற்றி ஒரு விரிவான தகவலை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு காற்று வரைபடத்தில் பார்க்கும்போது தெரிய வரும், அதாவது ஒரு 11ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதிக்குள்ளே இடைப்பட்ட காலத்தில் ஒரு காற்று மேலடுக்கு சுழற்சி தெற்கு இலங்கையை ஒட்டி உருவாக போகுது. இந்த காற்று மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் மழை வெளுத்து வாங்கும். குறிப்பாக தென் மாவட்டங்கள், கொங்கு மண்டலங்கள்லையும் அடுத்த வாரம், அதாவது ஒரு புதன்கிழமை செவ்வாய்க்கிழமைக்கு தாண்டி வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த காற்று மேலடுக்கு சுழற்சியின் காரணமாக குறைந்தபட்சமாக 4-5 நாட்கள் நல்ல மழை பெய்யக்கூடும். அதுக்கு முன்னாடியும் மழை இருக்குது. நம்ம சொல்லப்போனால் இன்னும் 10 நாட்களுக்கு ஒரு சிறப்பான சம்பவங்கள் தமிழ்நாட்டுக்கு இருக்குது. தினமும் மழை எதிர்பார்க்கலாம். அடுத்த 10 நாட்களுக்கு தினசரி நம்ம வந்து மழை எதிர்பார்க்கலாம். இந்த காற்று மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் மேலும் மழை தீவிரமடையும். ஒரு முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது. ஏன்னா தினசரி மழை பெஞ்சிட்டு இருக்கனால பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா பயிர் சாகுபடிகள் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே இப்போ வந்து சோளம் விதைச்சிருப்பாங்க, பருத்தி போட்டிருப்பாங்க. டெய்லி மழை பெய்யறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு டேமேஜான நிலையில் இருக்கும். தயவு செஞ்சு அந்த இடத்துல விவசாய நண்பர்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக ஒரு வந்து பார்த்திங்கன்னா தாழ்வான இடங்களுக்கு தண்ணி செல்கிற மாதிரி வழி ஏற்படுத்தி வைத்துக்கொள்வது ரொம்ப நல்லது. ஏன்னா அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ச்சியாக மழை பெய்யுங்கிறதுனால முன்னெச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்லது. இந்த நேரத்தில் நம்ம வழக்கம் போல் சொன்னது தான். நேற்று நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ பதிவில் சொல்லியிருந்தோம், அடுத்த ஒரு 5 நாட்களுக்கு எங்கெங்கே மழை பெய்ய போகுது, எந்தெந்த மாவட்டங்கள் ஹாட்ஸ்பாட்னு சொல்லியிருந்தோம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த இடங்களில் மழை பெய்ய போகுது, வழக்கம் போல் ஒன்று தான். நம்முடைய வட கடலோர மாவட்டங்களை எடுத்துக்கொள்ளும் போது கட்டமாக நம்ம செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்களில் ஒரு பலத்த மழை பெய்யக்கூடும். காஞ்சிபுரம் மாவட்டங்களையும் பரவலாக நாளை நல்ல மழை காணப்படும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களையும் பரவலாக ஒரு நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. நம்மளுடைய இதர பகுதிகளான சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களில் இப்போ வரைக்கும் மழை இல்லைன்னு பல நண்பர்கள் சொல்லிட்டு இருந்தீங்க. அடுத்த 2-3 நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களுக்கு ஒரு பரவலாக நல்ல மழை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. ஈரோடு மாவட்டத்திலும் மழை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இந்த உள் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் மழை பெய்யும், அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா மழை இல்லாமல் இருக்கும். ஆனால் அந்த கடலோர மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் தினசரி மழை பெய்யும். அந்த ஒரு சூழ்நிலையில் தான் தற்போதைய வானிலைகள் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடங்களில் தினசரி மழை எதிர்பார்க்கலாம். நம்ம தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் தூத்துக்குடி மாவட்டத்தில் இன்றைக்கி நம்ம மழை எதிர்பார்த்தோம். இன்றைக்கி மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இன்கேஸ் இன்றைக்கி மழை இல்லைன்னா நாளைக்கு இல்லை நாளை மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடும். ராமநாதபுரம், அதே போல் விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலான நல்ல மழைக்கு வாய்ப்புகள் அடுத்த 2-3 நாட்களுக்கு உண்டு. நாளைக்கு நாளிலிருந்து மழையோட தீவிரம் படிப்படியாக அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களில் இப்போ வரைக்கும் பெருசாக மழை இல்லை. டெல்டா மாவட்டங்களிலும் வந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கக்கூடும். அதாவது டெல்டா மாவட்டங்களான திருவாரூர், நாகப்பட்டினம், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் நேற்றுலேருந்து பார்த்திங்கன்னா மழையோட தீவிரம் அதிகமாக இருந்திருக்கு. நேற்றுலேருந்து அந்த இடங்கள்லாம் மழையோட தீவிரம் படிப்படியாக அதிகரித்த நிலையில் இது மேலும் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு நம்மளுடைய டெல்டா மாவட்டங்களுக்கு. பெரம்பலூர், அரியலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை மாவட்டங்களிலும் ஒரு பலத்த மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. பெரம்பலூர், அரியலூர், கடலூர் மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா தினசரி நம்ம வந்து மழை எதிர்பார்க்கலாம். தினசரி வந்து பார்த்திங்கன்னா லேசான முதல் மிதமான மழையும், ஒரு சில இடங்களில் கனமழையும், பல்வேறு இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா லேசான மழை காணப்படுவதற்கான வாய்ப்புகள் அந்த அந்த மாவட்டங்களுக்கு உண்டு. புதுவை மாவட்டத்திலும் நம்ம தினசரி மழை எதிர்பார்க்கலாம். ஏன்னா நம்மளுடைய சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் நம்ம எப்படி தினமும் மழை எதிர்பார்க்குறோமோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்துடைய கடலோர மாவட்டங்களான சென்னையிலேருந்து ராமநாதபுரம் வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் தினசரி நம்ம வந்து மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. நாளைக்கும் இந்த ஒரு மழை தீவிரமடையும். நாளிலிருந்து படிப்படியாக மழை தீவிரமானது அதிகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விவசாய நண்பர்கள் சற்று அதுக்கேற்ற மாதிரி முன்னெச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்லது. இந்த ஒரு காலகட்டம் விவசாய நண்பர்களுக்கு ஒரு சவாலாக இருக்கக்கூடும். அதாவது தினசரி பெய்யக்கூடிய மழை கொஞ்சம் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். அதனால் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா அசால்ட்டாக இருக்காமல் தயவு செஞ்சு கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி ப்ரீ பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அசால்ட்டாக இருந்துடாதீங்க. இந்த வாட்டி இந்த மழை பெருசாக பாதிக்காது. அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா பயிர் செஞ்சுருக்கீங்க, பயிர் போட்டிருக்கீங்க, கண்டிப்பாக வெயிலோடைய வெப்பம் தேவைப்படும். ஆனால் வெயிலோட வெப்பம் இருந்தாலும் தினசரி மழை பெய்யறதுனால ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால தயவு செஞ்சு அசால்ட்டாக இருக்காதீங்க. அதுக்கேற்ற மாதிரி ஈரப்பதம் தேங்காமல் இருக்கிற அளவுக்கு, தண்ணி தேங்காமல் இருக்கிற அளவுக்கு முன்னெச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஒரு தகவல் உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுடைய கேள்விகளை எதாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம தினசரி வானிலை அறிக்கை நம்மளுடைய முகநூல் பக்கத்தில் கொடுத்துட்ருக்கோம். முகநூல் பக்கத்தையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தமிழக வானிலைன்னு டைப் பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதல்லே வரும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.